வழக்கம் போல இந்த அமைச்சருக்கு என்னுடைய மதிநுட்பத்தை கண்டு போராமை.
மன்னா, நீங்கள் இப்போது கேரமில் அடி வாங்கியதை இப்போது அந்த கேரம் பற்றி நீங்கள் சொல்லவும் தான் அண்மையில் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து தந்த கேரம் தொடர்பான செய்தி ஒன்று நினைவுக்கு வருகிறது.
அமைச்சரே,
பகிரட்டுமா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் அமைச்சரே.
மன்னா, அமெரிக்காவில் 6வது உலக கேரம் சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றன. அதில் நம்முடைய தமிழகத்தைச் சேர்ந்த இளம் வீராங்கனை ஒற்றையர் பிரிவு, இரட்டையர் பிரிவு, குழு பிரிவு என மூன்றிலும் தங்கப்பதக்கம் வென்று அசத்தி இருக்கிறார் மன்னா. உலக கேரம் சாம்பியனும் ஆகியிருக்கிறார் மன்னா.
ஓ, பலே பலே.
சென்னையை சேர்ந்த Kasima என்ற இளம் வீராங்கனை தான் இத்தனை பெருமைக்கும் சொந்தக்காரர். குறிப்பாக இறுதிப் போட்டியில் ஏற்கனவே 3 முறை கேரம் சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் 12 முறை தேசிய அளவிலான கேரம் சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் வென்ற ஒரு வீராங்கனையை தோற்கடித்து தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறார் Kasima. இந்த போட்டியே இவர் பங்கேற்கும் முதல் உலக கேரம் சாம்பியன்ஷிப் போட்டியாமண்ணா.
ஆஹா, அருமை அருமை அமைச்சரே. பங்கேற்ற முதல் போட்டியிலேயே தங்கப்பதக்கமா? சிறப்பு, வெகு சிறப்பு.
எளிய குடும்பத்தில் பிறந்த காஷிமாவின் தந்தையான மெஹபூபா பாஷா ஒரு ஆட்டோ ஓட்டுநர் மன்னா.
ஓ, அப்படியா அமைச்சரே?
தன்னுடைய மகளின் இந்த சாதனை வெற்றி குறித்து அவர் என்ன சொல்கிறார் என்று கேட்கலாமா மன்னா?
இந்த தருணத்தை என்னால வார்த்தையால சொல்ல முடியல. அவ்வளோ சந்தோஷமா வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம பகுதி மக்கள் எல்லாரும் விழாவா கொண்டாடினாங்க. இது எங்களுடைய கனவா இருந்தது, ரொம்ப பெரிய கனவா இருந்தது. இது மூணாவது படிக்கும் போது இந்த பயிற்சி மேற்கொண்டாங்க. மூணாவது படிச்சுன்னு இருந்தாங்க. அவங்களுக்கு 8 வயசு. 8 வயசுலேருந்து இப்போ வந்து அவங்க ஃபர்ஸ்ட் இயர் காலேஜில் வந்து இப்போதான் ஜாயின் பண்ணிடுறாங்க. +2 முடிச்சுட்டு 13 வருஷமா அவங்க வந்து தொடர்ந்து பாடுபட்டு இது ப்ராக்டிஸ் பண்ணி இது சாதிக்கணும்ட்டு அவங்க வந்து அவங்களுக்குள்ள இருந்த இது நம்ம கொடுத்த அவங்களுக்கு சப்போர்ட்டு அவங்க சாதிச்சிருக்காங்க.
அருமை அருமை, சிறப்பு அமைச்சரே. தன்னுடைய விடாமுயற்சியாலும் பயிற்சியாலும் அசாத்திய மன உறுதியாலும் உலக கேரம் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற நம் தமிழ்நாட்டை சார்ந்த இளம் வீராங்கனை காஷிமாவுக்கு நம் தர்பாரின் சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லிக் கொள்வோம் அமைச்சரே.